இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வீடியோ டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்பிச்சி விட்டுலாம். நமக்கும் பார்க்குறதுக்கு நேரம் இருக்கும். ரொம்ப நேரம் வீடியோனா பார்க்க முடியாது. இது தான் பாவக்காய் எப்படி மேலே ஏறிடுச்சு பாருங்கள். இது ஏற்றி விட்டு கிட்டத்தட்ட 2 வாரம் இருக்கும். ஒரு கிளை ஏற்றி விட்டா அது பட்டம். இது மல்லிகை செடி. மல்லிகை செடியும் பாவக்காவும் போட்டி போட்டுக்கிட்டு அந்த கூண்டு மேலே ஏறுறாங்க. பாவக்காய் ஜெயிச்சு போச்சு. மல்லிகை செடி நிற்கிது. 2-3 பாவக்காய் இருக்குது, சின்ன பாவக்காய். இப்போ இதுதான் பப்ளி செடி, அது தானாகவே வந்திருக்குது. இந்த மாதிரி ஓரத்தில் நட்டுக்கிட்டு வரேன். மற்ற புல் செடி வராமல் இருக்கிறதுக்காகவும் மண் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காகவும் நேற்று வெட்டின புல்லெல்லாம் வாரி கொண்டு வந்து இந்த ஓரத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் எப்போ செடி நடனாலும் ஒரு பள்ளம் நோண்டு நட்டிக்கலாம். மண் தயாராக இருக்குது. ஓகேவா? இதுதான். அவங்க செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கலை, நானும் அதை பற்றி கவலைப்பட்டுக்கல, அப்படியே ஓடுது. இது ஃபுல்லுக்கும் அப்படி செஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நாய்க்கும் கோழிக்குமான இடையில் நான் கட்டினது. ஏற்கனவே நான் வீடியோ அனுப்பிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன், தெரியல. பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். நாய் துள்ளுறாரு, கைட்டி விட்ருக்கலாம். ஏன்னா அது தோணலை, அதுக்கு நேரம் வரலன்னு நினைக்கிறேன். நேரம் வரும்போது கைட்டி விடுவோம். போய் கெஸ்கூலி என்ன வேணும் உங்களுக்கு? இந்த அரளி செடி தான் இந்நேரம் நான் பிடிச்சி அனுப்பிச்சேன். ஓகேவா? மற்ற செடிகளை இந்த ஒரு நிமிஷம் வீடியோ முடி.